Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இந்த பொடி மட்டும் இருந்தாலே போதும், பெட்டி பெட்டியா பணமும் நகையும் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம நாளைய நாள்ல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரத்தை பத்தியும் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த நேரம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்த டைம்ல நம்ம மனசுக்குள்ள நாம என்ன நினைச்சாலும் அது உடனடியா நிறைவேறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரத்தை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன நேரம்ங்கிறத பத்தியும் அந்த பரிகாரம் என்னங்கிறத பத்தியும் வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சக்தி வாய்ந்த நேரத்தையும் சக்தி வாய்ந்த பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி, நாளைய நாள் நமக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நாள்னாலே பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசிய தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. நாளைய நாள்ல இன்னும் 2 ஸ்பெஷல் நமக்கு இருக்குன்னு சொல்லலாம். நாளைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி பாத்தீங்கன்னா நாளைக்கு மத்தியானம் 12:25 ஆரம்பமாகி மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 11:14 வரைக்கும் இருக்கு. பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நம்ம வாராகி அம்மாவுக்கு உகந்த நம்பர்னு பாத்தீங்கன்னா 5. அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 5வது திதி இந்த பௌர்ணமி திதி. அடுத்ததா சப்த கன்னியர்கள்ல 5வது தெய்வம் நம்ம வாராகி அம்மா. நாளைக்கு தேதியும் நமக்கு 5. அந்த வகையில நாளைய நாள்ல 5 5 5ங்கிற சேர்க்கை இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா நாளைய நாள்ல தேவ ரகசியம்னு சொல்லக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமும் நமக்கு வருது. நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு தேவ ரகசியம் அப்படின்னா என்னன்னு தெரியும். ஒவ்வொரு மாசமும் இதற்கான பதிவுகளை நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாசமும் இந்த நேரத்தை பயன்படுத்திட்டு நிறைய பேரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு ஹாப்பியா கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்றீங்க. அதை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்தடுத்து இந்த மாதிரியான வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாவும் எனக்கு உங்க கமெண்ட் இருக்கு. அந்த வகையில நாளைய நாள்ல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவு தான் இது.
முன்னாடி பாத்தீங்கன்னா மொத்தமா 28 நட்சத்திரங்கள் இருந்தது. இந்த 28வது நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மறைந்து போன ஒரு நட்சத்திரம். ஏன் இந்த நட்சத்திரம் மறைஞ்சு போச்சுன்ற காரணத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். மகாபாரதத்துல குருஷேத்திர போர் நடக்கிறதுக்கு முன்னாடி சகுனி சகாதேவன் கிட்ட போய் எந்த நேரத்துல போற ஸ்டார்ட் பண்ணா வெற்றி கிடைக்கும்னு சொல்லி நேரத்தை குறிச்சுக்கிட்டு வர சொல்லி துச்சாதனனை அனுப்பினாரு. ஜோதிடத்துல வல்லுனரான சகாதேவன் எதிரியா இருந்தா கூட உண்மைய மறைக்காம அவங்க வெற்றி பெறக்கூடிய வகையில அபிஜித் நட்சத்திரம் தோன்றக்கூடிய நேரத்தை குறிச்சு கொடுத்தாரு. இத பார்த்த ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த நட்சத்திரத்துல கௌரவர்கள் போற ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்குங்கிறதுக்காக தான் வானத்துல இருந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து அவரோட மயில் இறகுல மறைச்சு வச்சுக்கிட்டதா சொல்றாங்க. இதனாலதான் பாரத போர்ல கௌரவர்கள் தோற்று போனதாவும் சொல்றாங்க. இதுவே இந்த நட்சத்திரத்தோட பெருமைய நமக்கு சொல்லக்கூடிய வகையில இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா பாரத போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா தேவர்கள் இந்த நட்சத்திரத்தை திரும்பி வைக்க சொல்லி கிருஷ்ணர் கிட்ட வேண்டுதல் வச்சாங்க. ஆனா கலியுகத்துல மனிதர்கள் இந்த நட்சத்திர நேரத்தை தவறா பயன்படுத்துவாங்கிறதுக்காக தான் இன்னமுமே கிருஷ்ணர் அவரோட மயில் இறகுல இந்த நட்சத்திரத்தை மறைச்சு வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல எந்த ஒரு காரியத்தை நாம செஞ்சாலும் அதோட பலன் அலாதியா இருக்கும்னே சொல்லலாம். டெய்லியும் நமக்கு இந்த அபிஜித் முகூர்த்தம் வரும். ஆனா மாசத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடியதுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த டைம்ல எந்த ஒரு நல்ல விஷயத்த நீங்க செஞ்சாலும் அதோட பலன் நிச்சயமா உங்களுக்கு அளவில்லாததா இருக்கும். இந்த நேரத்துல செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரி, இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு எப்ப வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு, அதாவது டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 5:14 இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு ஆரம்பமாகுது. 5:38 இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் முடியுது. அதாவது 5:14 இருந்து 5:38 வரைக்கும் நாளைக்கு சாயங்காலம் இருக்கு. மொத்தமா 24 நிமிடங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 24 நிமிடத்துல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம சேனல்ல பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவுகளை நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில நாளைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்திலேயே நமக்கு இந்த பணவசிய நேரமும் வருது. பணவசிய நேரம் பணத்தை வசியம் செய்யறதுக்காகவே சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம். அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய அந்த பணவசிய நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் 4:54 இருந்து 5:42 வரைக்கும் நமக்கு இந்த பணவசிய நேரம் இருக்கு. மொத்தமா 48 நிமிடங்கள் இருக்கு. அடுத்ததா சாயங்காலம் 5 மணில இருந்து 8 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நாம குபேர நேரம்னு சொல்லுவோம். அந்த வகையில இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தோட சேர்ந்து குபேர நேரமும் இருக்கு, பணவசிய நேரமும் இருக்கு. இப்படி 3 நேரமும், அதுவும் பணத்தை வசியம் செஞ்சு கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த 3 நேரமும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதனால நாளைய நாள்ல இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. சரி, இந்த நேரத்துல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்த வீடியோல நாம நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம சொல்ல வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரே ஒரு வார்த்தையை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அதாவது கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, வறுமை நீங்கிறதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, தங்க நகை மேலும் மேலும் வாங்குறதுக்கு, பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்க இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு கொடுக்கறேன். சரி, இப்போ பணவசியத்துக்கான இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல எளிமையா கிடைக்கக்கூடிய ரெண்டே பொருள் இருந்தாலே போதுமானது. நமக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் இன்னொரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் இருந்தாலே போதுமானது. கல்லுப்பு நமக்கு தேவை கிடையாது. சாதாரண டேபிள் சால்ட்டை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய டைம்ல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான், குரு பகவான், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்களோட இடது கையில 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் நீங்க வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப உங்க வலது கை மோதிர விரலால இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குபேர பகவானுக்குரிய ஏஞ்சல் நம்பரை இந்த பவுடர்ல நீங்க எழுதுங்க. இங்க நாம எந்த பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த பேனாவையும் யூஸ் பண்ண போறது கிடையாது. உங்க கையில இருக்கக்கூடிய மஞ்சள் தூளும் உப்பையும் தான் நீங்க பேப்பரா பயன்படுத்தணும். அதே மாதிரி உங்க வலது கையில இருக்கக்கூடிய மோதிர விரலை நீங்க பேனாவா யூஸ் பண்ணி இப்ப ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 5447959. இந்த நம்பரை ஒரே ஒரு முறை மட்டும் எழுதினா போதும். இப்படி எழுதினதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க. உங்க வீட்டுக்கு உள்பக்கம் பார்த்த மாதிரி நின்னுகிட்டு இந்த பவுடரை இப்ப நான் சொல்ற அஃபர்மேஷனை சொல்லிட்டு உங்க வீட்டுக்குள்ள நீங்க ஊதி விடுங்க.
அந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Abundance enter, poverty flee, prosperity thrives inside of me. இந்த ஸ்கிரீனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. மொபைல் பார்த்துக்கிட்டே கூட இந்த அஃபர்மேஷனை நீங்க சொல்லலாம். நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல உங்க வீட்டுக்கு உள்பக்கம் பார்த்த மாதிரி நின்னுக்கிட்டு இந்த அஃபர்மேஷன் சொன்னதுக்கு அப்புறமா இந்த மஞ்சள் தூளையும் உப்பையும் உங்க வீட்டுக்கு உள் பக்கத்துல நீங்க ஊதி விடுங்க. கொஞ்சம் ஓரமா கால்படாத இடமா பார்த்து ஊதி விடுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி ஊதி விட்டிருக்கக்கூடிய இந்த மஞ்சள் பொடிய மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க எப்பயும் போல வீடு சுத்தம் பண்ணும்போது இந்த பவுடரையும் சேர்த்து நீங்க சுத்தம் பண்ணிக்கோங்க. சரி, ஒரு சிலர் இந்த நேரத்துல நான் ஆபீஸ்ல இருப்பேன், நான் என்ன பண்றதுன்னு சொல்லி கேப்பீங்க. உங்களுக்கான பரிகாரத்தையும் நான் அடுத்த வீடியோல சொல்றேன். நிச்சயமா அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ கண்ணில் படும்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நாளைய நாள்ல வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமா இருக்கு. அதனால முடிஞ்சவங்க இந்த நேரத்தை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.